Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வர்றாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தஞ்சு நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, எதுலையுமே கன்னி ராசிக்காரங்க பாருங்க கலகலப்பா இருப்பாங்க. எதுலையுமே ரொம்ப ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி யாருங்க? கன்னி ராசிக்காரதாங்க. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசிக்கிட்ட நிறைய இருக்குங்க. இவங்க அறிவு சார்ந்த விஷயம் பயங்கரமா இருப்பாங்க. ஒரு சுறுசுறுப்பான குணம், எங்க போனாலும் ஒரு இளமையான தோற்றம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். எப்போதுமே குழந்தை மாதிரி உள்ள குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி தாங்க. சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இவர் இருக்க இடம் எப்படி இருக்கணும்? கலகலப்பா இருக்கணும். கன்னி யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும். உங்கள்கிட்ட அறிவு இருக்கு, அந்த அறிவை வெளியில கொண்டாதான் நீங்க பெரிய ஆள், உங்களை யாருமே அசைக்க முடியாது. இதாங்க கன்னி.
கன்னிராசியுடைய குணமே இப்படிதான். பெண்ணுடைய உருவம் கொடுத்துருப்பாங்களா? அப்ப எப்படி இருப்பாங்க? எப்போதுமே குடும்பம், ஃபேமிலின்னு எப்போதுமே வேலை வேலை, உத்தியோகம், வருமானம் வருமானம், இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், நிறைய கற்பனை ஆட்ட குணம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குது. இதுதான் கன்னி. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் பெரிய ஆளா இருக்குது, நீங்க தான் கிங்கு. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது? இருக்கா இல்லையா ராஜயோகம்? அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமே நடக்கக்கூடிய விஷயம் வேற. ஏன்னா அங்க ஒரு சுக்கிர பகவான் யாரு? ரெண்டாம் வீட்டு அதிபதி, வருமானத்தை காட்டக்கூடிய அதிபதி. உங்களுடைய பேச்சு, வருமானம், இன்கம் எல்லாமே அதிபதி யாருங்க? சுக்கிரன் தாங்க. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பாக்கிய அதிபதி. நல்ல விஷயம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா? இவரும் சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணுவார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். எங்க இருக்காரு? எட்டுல சுக்கிரன். எட்டுல இருந்தாலும் உங்களுக்கு எல்லை இல்லாத யோகத்தை கொடுப்பார். என்ன காரணம் தெரியுங்களா? உங்க ராசியில சுக்கிரன் நீசமாவாரு. அப்போ ஒரு கிரகம் மறையக்கூடிய கிரகம் போய் எட்டாம் இடத்துல இருந்தா அது விபரீத ராஜயோகத்துக்கு அர்த்தம். எட்டுங்கிறது என்ன? திடீர் யோகம். சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மனைவி, இதுக்கெல்லாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. எங்க நின்னாலும் உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒன்றரை வருஷமா என்ன கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? குறைஞ்ச வருஷம் நாலு மாசம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கேட்டு பாருங்க கன்னிராசியை. கூட்டாள்கிட்ட பிரச்சனையா, நம்மள்ட்ட நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, திருமண வாழ்க்கையில பிரச்சனையா, வேலையில பிரச்சனையா, உத்தியோகத்துல பிரச்சனையா, வருமானத்துல பிரச்சனையா, வம்பு வழக்கா, கோட்டா கேஸா, எத்தனை பேர் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க? கேளுங்க கன்னிராசி, ஆமான்னு சொல்லுவார். வருமானம் சரியில்லை, நண்பர்கள் எதிரியா மாறிட்டாங்க, சேமிப்பே நாலு மாசமா இல்லைங்க, எனக்கு வேலை பறி போயிருச்சுங்க, நினைச்ச வேலை சரியா அமையலைங்க, எல்லாமே செலவா இருந்துச்சுங்க, இப்பதாங்க கொஞ்சம் நிம்மதி. இந்த ஏப்ரல் மாசம் கொஞ்சம் பாதிக்கப்புறம் நிம்மதி இருக்குங்க, ஒரு நல்ல சிந்தனை எனக்கு வந்திருக்கு. அதுவும் இந்த கேது இப்ப பயிற்சியானாலும் இனிமேதாங்க ஒரு நல்ல பலனே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒன்றரை வருஷம் பிழிஞ்சு எடுத்து விட்டாப்புல ஒரு குழப்பத்துக்கு போய் என்னடா லைஃப் நம்ம இருக்கிறோமா, ஏன்டா நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க கன்னிராசிக்காரங்க. அவ்வளவு தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தாங்க கன்னிராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க, எல்லாமே சாதிப்பாங்க. சாதனை பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு, இனிமே சாதிக்க போறாங்க. இந்த சுக்கிர பயிற்சியில நெத்தி அடி, சரியான அடி, தரமான அடி, தைரியமான, எதுலையும் தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. இது சுக்கிரன் அள்ளி கொடுப்பா இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள.
ஏன்னா படிப்பு கல்வி எல்லாமே தடையானுச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? கன்னிராசி. இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்குன்னு பார்த்து ரெண்டுங்க சூப்பரான யோகம் இருக்கு. இப்ப கொடுப்பாரு பாருங்க திடீர் யோகத்தை, ராஜ யோகத்தை. இப்ப அடிப்பாரு பாருங்க யோகத்தை. வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப ஆல்ரெடி வேலை கிடைச்சா இப்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சனி பகவான் பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் அனுகூலமா வரக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை வருது. ஒரு வீடை வித்து இடத்த வித்துனா ஒரு கடனை அடைக்க போறீங்க, கண்டிப்பா அடைப்பீங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். அதுக்கான நேரம் இப்ப இருக்கு, பாத்துக்குங்க. இந்த கன்னி ராசி இப்படிதான் சொல்லணும். கண்டிப்பா இருக்கும், உங்க பிரச்சனை சால்வ் ஆகும், கவலைப்படாதீங்க. ஏன்னா புதன் பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல எப்படி பார்த்தாலும் சுக்கிர பெயர்ச்சியில ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள இருப்பாரு. லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. பொருளாதாரத்தை காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, கவலைப்படாதீங்க. சகோதர சகோதரர் எல்லாமே பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பொருளாதார வருமானம், நகையோ பணமோ சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமேல் தடை கிடையாது. உங்க வீட்டுல பன்னெண்டுல கேது, ஆறாம் இடத்துல மெயினா அந்த பாவக்கரங்க ஆறு பன்னெண்டுல போய் மறையிறது நல்லது. கடனை அடைச்சு புடுவீங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு உங்களுக்கு, இந்த கடனே இருக்காது. இப்ப எப்படிப்பட்ட லோனா இருந்தாலும் சரி, லோனா சாங்ஷன் ஆகி உங்களுக்கு கவர்மெண்ட் மூலம் எந்த விதமான லோனா கேட்டு பாருங்க, இப்ப சாங்ஷன் ஆகும் பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம் பண்ணக்கூடியவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோக மாற்றம் சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா வேலை செய்யும் பார்த்துக்கோங்க. ஜாதகத்துல இப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா, சுக்கிரன் நல்லா இருந்தா, சனி பகவான் நல்லா இருந்தா வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை இருக்குங்க. வேலையில ப்ரமோஷன் ஆறு ஆறுல ஆறு ஆறுல ராகு இருக்குங்க. கண்டிப்பா ப்ரமோஷன் கொடுக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்கோங்க. திடீர்னு ஏதாவது இடமாற்றம் வரும் பாருங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு பாத்துக்கோங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். இப்ப எடுங்க திடீர் லாட்ரி வாங்க. எட்டுல சுக்கிரன் தான் எடுக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும், சொந்த வீட்டை பார்க்குது. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து சுக்கிரன் நல்லா இருந்தா அப்ப லாட்ரி வந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிரும் பாத்துக்கோங்க. அதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா வெற்றி நிச்சயம். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே பயப்படாதீங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும், பயப்பட வேண்டாம். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இனிமே தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகம் இருக்கு. மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுத வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை இப்ப கண்டிப்பா வரணும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. Commission agency, real estate business, share marketing, I T I field, accounts கணக்குகளுக்கு field, நகை கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்குது தெரியுமா? டைமிங் பக்காவா இருக்கும். இனிமே சனி பகவான் மட்டும் ஜாதகத்துல சனியும் சுக்கிரனும் நல்லா இருந்துட்டாவே பயங்கரமான யோகம் உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. கன்னிராசிக்கு மட்டும் எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி, தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் இனிமே நல்லா பலமா இருக்கும். எந்த கிரகம் உங்களுக்கு தடைகளே இல்லை. நல்ல ஒரு மாற்றம் வருது பார்த்துக்குங்க.
நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, பார்த்துக்கு. ஏதாச்சும் ஒரு லைஃப்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரணும், அதை நோக்கி தான் பயணம். யாருமே கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. உங்கள்ட்ட அறிவு ஞானம் அதிகமா இருக்கு, அதனால சொல்றேன். கண்டிப்பா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றி ஆகும். இப்ப நட்சத்திர பலன்களோட முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் தன்னம்பிக்கை விடாதீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசு மூலம் அனுகூலம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா பார்க்க போறீங்க பாருங்க. இந்த உத்திரஞ்சில பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது, பார்த்துக்கோங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே கற்பனையான குணம் இருக்கும், கலைகளை விரும்புவீங்க. தொழில் லாபம் நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும், இடம் வாங்கக்கூடிய யோகம் வரும், லாபம் வரும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை அடைபடும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் வரும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே தேடி வரும், பார்த்துக்கோங்க. எது வந்தாலும் உங்களால் இனிமேல் ஜெயிக்க முடியும். லைஃப்ல எல்லாமே செட் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நிறைய பேருக்கு உங்களுக்கு பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே கஷ்டம் இருக்காது. பொருளாதாரம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க ஏன்னா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, நெருப்பு சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றிய பாதை வரும். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நாலு மாசம் உங்களுக்கு நிறைய தடையை பார்த்துட்டு இனிமே பார்க்க மாட்டீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க லைஃப் நல்லா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது, பார்த்துக்குங்க. கரெக்டா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.